Tube Tamil வணக்கம். சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய தலைவிதி தீர்மானமாகிவிட்டது. நாட்டிலிருந்து ஈரானுக்கு தப்பியோடி இருக்கின்றார். அவருடைய நகரங்களில் சிரிய அதிபர் ஆசாட்டினுடைய சிலைகள் உடைக்கப்பட்டு தலைகள் வீதியோரம் கட்டி இழுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. நகரங்கள் படிப்படியாக வீழ்ந்து கொண்டு இருக்கின்றன. ஆசாட்டினுடைய ஆதரவாளர்கள் தலைநகர் டமாஸ்கஸில் இருந்து பெட்டிகளை கட்டி கொண்டிருக்கின்றார்கள் லெபனான் நோக்கி தப்பி ஓடுவதற்காக. ஈரான், ஈராக் மற்றும் சிரியா ஆகிய மூன்று நாடுகள் இணைந்து தங்களுடைய மூன்று நாடுகளும் விழக்கூடிய அபாயம் இருக்கின்ற காரணத்தினால் அவசர கூட்டம் ஒன்றை இப்பொழுது ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சற்று முன்னர் பேட்டி அளிக்கின்ற பொழுது ஆசாட்டினுடைய தலைவிதி தீர்மானமாகி கொண்டிருக்கின்றது என்றும் ஆசாட்டை மக்கள் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாளை என்ன நடைபெறப் போகின்றது என்ற கேள்விக்கு தான் ஒரு சோதிடன் இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். குர்டிஸ்தானியர்கள் ஒரு பக்கமாக முன்னேறி செல்கின்றார்கள், IS அமைப்பு இன்னொரு பக்கமாக முன்னேறி செல்லுகின்றது, புதிய ஆயுத குழு இன்னொரு பக்கமாக முன்னேறுகின்றது. விழுந்து கிடக்கின்ற மிருகம் ஒன்றை பல மிருகங்கள் கடித்து பறவைகள் கொத்தி குதறி வேட்டையாடுவது போன்ற ஒரு காட்சி சிரியா என்கின்ற பிரம்மாண்டமான நாட்டில் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. உலக ஊடகங்களில் இன்று காலை இதுதான் முக்கிய செய்தி. பார்க்கலாம் பாருங்கள். ஆசாட்டினுடைய தலைவிதி தீர்மானிக்கப்படுகின்றது என்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார். ஆசாட்டிற்கு நாளை என்ன நடைபெறப் போகின்றது என்பது தமக்கு தெரியாது என்றும் அதற்கு தாம் ஓர் சோதிடன் அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்து ஈரானினால் ஆசாட் ரெஜீமை காப்பாற்ற முடியாது என்ற தலைநிலை வந்துவிட்டது. இந்த இடத்தில் ரஷ்யர்கள் தப்பியோட ஆரம்பித்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய ஏவுகணை கட்டமைப்புகள் அனைத்தையும் கழற்றி கொண்டு சிரியாவினுடைய துறைமுக நகரம் நோக்கி இப்பொழுது ரஷ்ய பார வண்டிகள் தலைதறிக்க ஓடிக்கொண்டிருக்கின்றன. இது ரஷ்யாவினுடைய வீழ்ச்சியாகவே இருக்கின்றது. ஆசாட்டை அங்குள்ள மக்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் என்ன செய்வதென்று தடுமாறி நிற்கின்றன. காரணம், இஸ்ரேல் இந்த பிரச்சனையில் தலையிடுவதற்கு இங்கே ஆடுகளத்தில் மோதிக்கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் இஸ்ரேலினுடைய எதிரிகளாக இருப்பதனால் இஸ்ரேலினால் எதையுமே செய்ய முடியாமல் இஸ்ரேலை பொறுத்தவரையில் பிரச்சனை இதே அலை இஸ்ரேலுக்குள் நுழையுமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய தலைவிதியும் சிரியாவினுடைய தலைவிதியாக போய்விடும் என்பதனால் இஸ்ரேல் பெருமளவிலான ஆயுதங்களையும் படைகளையும் உஜார் நிலையில் வைத்து மற்ற நாடுகளை தாக்குவதை விட இப்பொழுது தன்னுடைய நாட்டை காக்க வேண்டிய நிலையில் கதி கலங்கி போயிருக்கின்ற கடைசி பொழுதாக இது இருக்கின்றது. இஸ்ரேலிய மக்களையும் இஸ்ரேலிய வளங்களையும் காப்பாற்றுவதே தங்களுடைய முதன்மை பணி என்றும் இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய குரலை காணவில்லை. ஹயத் தஹீர் அல் ஜாம் அமைப்பினர் இப்பொழுது ஹோம்ஸ் நகரத்தினுடைய கடைசி பகுதியை பிடிக்க இருக்கின்றார்கள். ஆசாட்டினுடைய படைகள் தப்பி ஓடுவதற்கு கடைசி சந்தர்ப்பம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹோம்ஸ் நகரத்தினுடைய கடைசி எல்லை பகுதி நகரமும் சற்று முன்னர் விடுவிக்கப்பட்டிருப்பதாக அந்த அமைப்பினுடைய பேச்சாளர் தெரிவிக்கின்றார். ஹோம்ஸ் நகரம் காமாவிற்கு வடபுலமாக இருக்கின்றது.
ஆசாட்டினுடைய ஆதரவாளர்களுக்கு வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்வதற்கு ஏற்ற வகையில் இப்பொழுது கடவுச்சீட்டுகளை வழங்குகின்றார்கள். அதை எடுத்தபடி ஓடுகின்றார்கள். 2,80,000 பேர் இதுவரை தலை தெறிக்க ஓடியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிரியாவினுடைய படைகளில் 1600 பேர் ஆயுததாரிகளுடன் இணைவதற்காக ஒவ்வொரு போலீஸ் நிலையங்களிலும் வரிசையாக நிற்கின்றார்கள். அவர்கள் இணைய மறுப்பார்களாக இருந்தால் அவர்களுடைய தலைவிதி அந்த இடத்திலேயே தீர்மானமாகிவிடும் என்பதனால் அவர்கள் பல்டி அடித்திருக்கின்றார்கள். ஆசாட்டினுடைய இராணுவமே பல்டி அடித்த பின்னதாக அங்கு எதிர்த்து போராடுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லாத ஒரு பெருவெற்றிடம் ஏற்பட்டிருக்கின்றது. மேற்கு சிரியாவில் இருந்து ரஷ்யாவினுடைய ஏவுகணை கட்டமைப்புகள் இப்பொழுது அப்புறப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ரஷ்ய அதிபர் குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் அவரால் முடியவில்லை. இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய சிரியா நாட்டில் இருந்த கட்டளை தளபதியை பதவியில் இருந்து நீக்கிவிட்டு ரஷ்யா பின்வாங்க தொடங்கி இருக்கின்றது. சிரிய துறைமுகம் ராட்டூஸ் நோக்கி ரஷ்ய வாகனங்களின் அணிவகுப்பை இப்பொழுது காண்கின்றோம். இப்பொழுது ஆசாட் ஈரானில் இருக்கின்றார். ஈரான், ஈராக், சிரியா மூன்று நாடுகளுக்கும் பேராபத்து என்று ஈரான் கூறி இப்பொழுது இணைந்து தாக்குதல்களை நடத்த தவறுவோமாக இருந்தால் தமக்கு அமெரிக்காவுடனும் இஸ்ரேலுடனும் போரிடுவதை விட இவர்களுடன் போர் புரிய வேண்டியது பெரும் தலைவலியாக மாறி இருக்கின்றது. தலைவலி போய் இப்பொழுது திருகு வலி வந்திருப்பதாக அவர்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆயுததாரிகளினுடைய முன்னோக்கிய அணிவகுப்பு தலைநகர் டமாஸ்கஸை நோக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தலைநகரை காப்பாற்றுவதற்கான வழிகள் எதுவும் இல்லை. ஹிஸ்புல்லாவினுடைய சரிவு சிரியாவினுடைய சரிவாக மாறிவிட்டது. ஹிஸ்புல்லாவினுடைய சரிவு ஈரானினுடைய வலது கரத்தை முறித்து விட்டது. காசாவில் ஹமாஸ் அமைப்பினுடைய பின்னடைவு ஈரானை பின்னடைய செய்துவிட்டது. சிறு சிறு ஆயுத குழுக்களும் பின்னடைவு கண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இப்பொழுது குர்டிஸ்தானியர்கள் ஒரு புறமாக தாக்கி பெரும்பகுதியான நிலப்பரப்பை கைப்பற்றி விட்டார்கள். டயர் அல் சோர் என்கின்ற நகரம் குர்டிஸ்தானியர்களிடம் விழுந்துவிட்டது. இப்பகுதிகளில் இருக்கின்ற சிறைச்சாலைகள் உடைந்து தகர்கின்றன. கைதிகள் எல்லாம் தலைதறிக்க இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ராஜதந்திர நடவடிக்கைகள் மூலம் இதை தீர்க்கலாமா என்றால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. IS அமைப்பு கிழக்கு சிரியாவை வேட்டையாடிவிட்டது. பல நகரங்கள் தொடர்ந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. ஆசாட்டினுடைய தலைவிதி என்ன? அவர் முற்றாக செல்வாக்கு இழந்து விட்டார். ஊழல் ஆட்சியை நடத்திய ஆசாட்டுக்கு இனி வாய்ப்புகள் இல்லை. 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற புரட்சி இப்பொழுதுதான் ஆசாட்டினுடைய தலைவிதியை கடைசியாக தீர்மானிக்க போகின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? ஒவ்வொரு நிமிடமும் விஷம் போல செய்திகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. சிரியாவிற்குள் மட்டுமா இது பிரச்சனை? வேறு பல இடங்களிலும் இந்த கதை மாறப்போகின்றது. இது மத்திய கிழக்கு போர்க்களத்தினுடைய யாரும் எதிர்பாராத, எந்த அரசியல் விஞ்ஞானிகளும் எதிர்வு கூறாத இந்த நிகழ்வானது அரசியல் சதுரங்க பலகையில் உலக நாடுகளுக்கு நல்லதொரு பாடமாகவும் உலக வரலாற்றினுடைய ஆய்வில் மிகச்சிறந்த ஆய்வாகவும் இருக்கின்றது. அடுத்த செய்தியில் சூடான தகவல்களுடன் இந்த விவகாரத்தில் நடைபெற்றிருக்கின்ற உண்மைகள் என்ன என்பது குறித்து அறிய தயாராகுங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து எமது புத்தம் புதிய உலக செய்திகள் ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.